அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டுமா? ரிஸ்கில் அதிகமான பரக்கத்து கிடைக்க வேண்டுமா? என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு விடயத்தை செய்யணும். முதலாவது, குடும்ப உறவுகளை நாங்கள் சேர்ந்து வாழணும். பெற்றவர்களுக்கு உபகாரம் செய்யணும் முதலாவது. ரெண்டாவது, சதக்கா கொடுக்கணும். அதிகமாக சதக்கா கொடுத்தோம்டா எங்களோட வாழ்நாள் அதிகரிக்கப்படும். ஒரு முறை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பேசிக்கொண்டிருந்தாங்க, கதைத்து கொண்டிருந்தார்கள். இந்த டைமில் முன்னால் ஒரு மனிதன் நடந்து கொண்டு போனார். அந்த போகிற மனிதனை காட்டி இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதோ மையத்து நடந்து கொண்டு போகுது, மையத்து போகுது. அப்போ சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அவர் ஹயாத்தோட தானே போகிறாரு, உயிரோட தானே போகிறாரு, பணப்பிட்டிங்கனே அண்ணே அப்படி கேட்டாங்க. அதற்கு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, அந்த போகிற மனிதன் இன்னொரு நாள் தான் வாழுவார், ஒன் டே தான் வாழுவார். දවසයි ජීවත් වෙන්නේ. இப்போ நாட்கள் கடந்தது, மாதங்கள் கடந்தது, வருஷங்கள் கடந்தது, காலங்கள் கடந்தது. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை காட்டி மையத்தென்று சொன்னாங்களோ, யாரை காட்டி ஒரு நாள் தான் வாழுவார் என்று சொன்னாங்களோ, அதே மனிதனை பல வருஷங்களுக்கு பின்னால் காண்றாங்க. இப்போ சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆச்சரியம். மீண்டும் ஒரு நாள் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்கள் ஒரு மனிதனை காட்டி மையத்தென்று சொன்னீங்க, ஒரு நாள் தான் வாழுவீர் என்று சொன்னீங்க, அதே மனிதனை நான் பல வருஷங்களுக்கு பின்னால் கண்டேனே, அது அந்த மனிதனா அல்லது வேற யாராவதா? சொன்னாங்க இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அது அந்த மனிதனே தான், சேம் மனிதனே தான். அவர் செய்த அமல் என்ன தெரியுமா? அவர் செய்த நன்மை என்ன தெரியுமா? அவர் வீட்டுக்கு போகும் பொழுது, வீட்டுக்கு போகும் பொழுது ஒரு சாப்பாடு பார்சல் வாங்கி கொண்டு போனார். இந்த சாப்பாட்டு பார்சலை 2 நாளாக பசியிலிருந்து ஒரு பசியாளிக்கு இந்த சாப்பாடு பார்சலை சதக்கா கொடுத்தார். அந்த பசியாளி இந்த சாப்பாடை திண்டு விட்டு இவருக்காண்டி துவாவும் செய்தார். இங்கே சதக்கா மடங்குது, துவா மடங்குது. அல்லாஹ் ரெண்டையும் கபூல் செஞ்சார்.
தேவையான டைமில் தேவையான ஒரு ஆளுக்கு சாப்பாடு பாசல சதக்கா கொடுத்தாரு. அந்த சதக்கா கொடுத்த மனிதனுடைய வாழ்நாள் அல்லாஹ் 40 வருஷங்கள் அதிகரிச்சான். அப்போ அதிகமாக சதக்கா கொடுத்தோம்டா எங்களோட வாழ்நாள் அதிகரிக்கப்படும், அதிகமான பரக்கத்து கிடைக்கும். அப்போ அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதத்தில் இருக்கிறோம். ஏழைகளை தேடுங்கோ, கஷ்டவாளிகளை தேடி தேடி உங்களோட சதக்காக்களை ஜக்காத்துக்களை கொடுங்கோ. அன்பார்ந்தவர்களே, உங்களோட உறவுகளில் யார் கஷ்டப்படுகிறாங்களோ அவங்கள முதல்ல தேடி உங்களோட முழு ஜக்காத் பணத்தையும் அவருக்கு கொடுங்கோ. அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான் இன்ஷா அல்லாஹ்.